Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி கிராமத்து முறையில் மட்டன் உப்பு கறி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கிராமத்து சமையல் பார்க்கணுமா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் உப்பு கறி செய்கிறதுக்கு 2 பட்டை, 3 லவங்கம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்காங்க. அதை போட்டுக்கலாங்க. இதோட 2 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துறேங்க. பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க, ஆனால் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இலை எடுத்துருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து பச்சையாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மல்லித்தழையும் சேர்த்து இடிக்கும் பொழுது நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்குங்க. இதோட பச்சை கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா வந்து இடிச்சுக்கலாங்க. அப்படியே வந்து 1க்கு 2 தாங்க இடிக்கணும். கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு தட்டி எடுப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொர கொரப்பாக அப்படியே வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் பல்ஸ் மோடில் வச்சு ஒரே ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எப்படி கொர கொரப்பாக அப்படியே இடிச்சிருக்கேன்ட்டு. இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. குக்கரில் தாங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த இடித்து வச்சோம் இல்லைங்களா, இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம், மல்லி இலை, கருவேப்பிலை, இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வணக்கி விடணுங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூளையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வந்து வணக்கி விடணுங்க. இதோடு நான் வந்து அரை தக்காளி மட்டும் சேர்த்துறேங்க. மட்டன் செய்யும்போது தக்காளி அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க. அதனால் வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கட்டும்னு கொஞ்சமாக சேர்த்துறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மட்டனை சேர்த்துக்கலாங்க. நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. நான் அதோட அளவு தான் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு எல்லா கறியிலையும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுறலாங்க. இந்த உப்பு கறிக்கு காரம் எதுவும் சேர்த்தலைங்க, மிளகு மட்டும் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போது கறியை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் மிக்சி ஜார் அலாசுனா தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்போது நல்லா வந்து கிளறி விட்டுறலாங்க. இப்போது மூடி போட்டு நல்லா 5 விசில் வர அளவுக்கு நம்ம வந்து விட்டுறணுங்க. அப்போ தான் கறி நல்லா வந்து வேகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வந்து 5 விசில் வந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கறியெல்லாம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து எடுத்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறலாங்க. கறி பாருங்கள் நல்லா வந்து சாஃப்டாக அப்படியே வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மட்டன் உப்பு கறி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஒரு வயசானாவே இந்த மட்டன் சூப் மட்டும் கொடுக்கலாம். நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. அதே மாதிரி வளர்கிற பசங்களுக்கு இந்த உப்பு கறி செஞ்சு கொடுத்தா நல்லா உடம்புக்கு நல்ல சத்துங்க. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த உப்பு கறி சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து குழம்பே வைப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.